SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை, கஷ்டம் என்பது ஒரு வரம். ஒரு ஊர்ல ஒரு ஜவுளி வியாபாரி ஒருத்தர் இருந்தார். அவர் கடவுள் பக்தி ரொம்பவும் உடையவர். ஜவுளி மூட்டையை சுமந்து கொண்டு கிராமப்புறங்களுக்கு நடந்தே சென்று வியாபாரம் செஞ்சுட்டு வந்துட்டு இருந்தாரு. வீட்டுல பிள்ளைகள் சரியாக படிக்காததால அவர் மிகவும் வேதனைப்பட்டாரு. தெய்வம் நமக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டங்கள் கொடுக்கிறது அப்படின்னு நினைச்சு தெய்வத்துக்கிட்ட போய் எப்படியாச்சும் முறையிடணும் அப்படின்னு முடிவு பண்ணாரு. அப்போது அவருக்கு ஒரு எண்ணம் தோணுச்சு. தெய்வத்துக்கிட்ட தனிமையில நம்மோட குறைகளை எடுத்து கூறினா என்ன அப்படின்னு நினைச்சாரு. அதன்படி ஒரு நாள் பூஜை எல்லாம் முடிச்சு வெங்கடேஸ்வர பெருமாள் கோயில்ல மூடப்படும் போது கோயிலுக்குள்ளேயே மறைஞ்சு கொண்டாரு அந்த ஜவுளி வியாபாரி. அவருக்கு அசதியாக இருந்ததால அங்கேயே சிறிது நேரத்துல தூங்கியும் விட்டாரு. நடு இரவுல ஏதோ குரல் கேட்டுச்சு. விழிச்சு பார்த்தாரு. அப்போது படிக்கட்டும் தூணும் ஒண்ணுக்கு ஒண்ணு பேசிட்டு இருந்தது. அவர் அதை உற்று கவனிச்சாரு. அப்போது படிக்கட்டு தூணுக்கிட்ட, நாம எல்லாருமே ஒரு பாறையா தான் இருந்தோம். அங்க வந்த கொத்தனாரும் சிற்பியும் பாறையை தட்டி பார்த்து இந்த கல்லை படிக்கட்டாகவும் இந்த கல்லை தூணாகவும் ஒரு கல்லை சிலையாகவும் வடிக்கலாம் அப்படின்னு கூறினாங்க. அதன்படியே நம்மளை உருவாக்கினாங்க. இப்போது நீ பரவாயில்லை, தூணாக நிற்கிற, நானும் படிக்கட்டாக மாறினேன். என்ன கோயிலுக்கு வர்றவங்க போறவங்க எல்லாருமே மிதிச்சுட்டே போயிட்டு இருக்காங்க. என்னால வலியை தாங்கவே முடியல அப்படின்னு அந்த படி சொல்லிச்சு. அதுக்கு தூணு, படிக்கட்டு உனக்காவது பரவாயில்லை, மிதிச்சுட்டு தான் போறாங்க. ஆனா நானும் அப்படி இல்லை, எப்போதுமே இந்த கோபுரத்தை சுமந்து கொண்டே அப்படியே நின்றுட்டே இருக்கேன். நம்மோடு வந்த சிலையாக இருக்கிறது, அதுக்கு தினசரி பால் அபிஷேகம், சந்தன அபிஷேகம், நெய் அபிஷேகம் அப்படின்னு பலவிதமான அபிஷேகங்கள் செய்யறாங்க. சிலை சந்தோஷமா இருக்கிறது அப்படின்னு தூண் சொல்லிச்சு. உடனே எங்கிருந்தோ மெதுவாக ஒரு அழுகை சத்தம் கேட்டுச்சு. அது சிலையின் குரல் தான். உடனே படிக்கட்டும் தூணும் சிலையை பார்த்து, நீ தான் சந்தோஷமா இருக்கியே, ஏன் அழுவுற அப்படின்னு கேட்டுச்சு. சிலை படிக்கட்டை பார்த்து, உன்னை மிதிச்சிட்டு போயிடுறாங்க, தூணோ கோபுரத்தை தாங்கி கொண்டு நின்று விடுகிறது. ஆனா என் நிலை அப்படி இல்லை. ஒவ்வொருத்தரும் வந்து ஒரு அபிஷேகம் செய்துவிட்டு அவரவர் குறைகளை எல்லாத்தையும் சொல்லி என் முன்னார கண்ணீர் வடிக்கும்போது, ஏன் தான் நாம சிலையாக வந்தோமோ, மக்களுக்கு இவ்வளவு கஷ்டங்கள் இருக்கிறதா அப்படின்னு தினமும் நான் வேதனைப்பட்டுக்கிட்டே இருக்கேன். இதையெல்லாம் கேட்க கேட்க என்னால தாங்கிக்கவே முடியல அப்படின்னு சொல்லிச்சு. இதை எல்லாத்தையும் கேட்டுட்டு இருந்த ஜவுளி வியாபாரிக்கு அப்பதான் ஒரு உண்மை புரிஞ்சுது. கஷ்டங்கள் அப்படிங்கிறது இயற்கையாகவே படைக்கப்பட்ட ஒரு வரம். ஆதலால எதிர்நீச்சல் போடாம பணக்காரனாக ஆகவும் முடியாது, வாழ்க்கையில முன்னேறவும் முடியாது. இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.